பயங்கரமான ஒரு அடுத்த என் பெட்ரூம்ல என்ன நடக்குன்னு பாக்குற கேவலமான ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர். அடுத்த என் வீட்டுல பெட்ரூம்ல நடக்கு, தான் பெட்ரூம்ல என்ன நடக்குன்னு தெரியல, தான் பொண்டாட்டி கூட ஒழுக்கமா வாழ துப்பு இல்ல, துப்பு இல்லாத நாய் நீ வந்து வெள்ளாளர் தான் பட்டம் இருக்கு எங்களுக்கு. நீ பிள்ளைமார், அவர் பிள்ளைமார், பிள்ளைமார் ஜாதியை சொல்லி பேச வேண்டியா இருக்கு. நீ ஒருத்தரை பத்தி பேச போறியா? அவர் துறையில என்ன ஃபால்ட் பண்ணிருக்காரு, வருண் சார் இதை பண்ணிருக்காரு, இப்படி பண்ணிருக்காரு, இப்படி பண்ணல, இதை சொல்ல வேண்டியதானே உன்னோட கடமை.
ம்.
உன் வேலை என்ன? ஏடிஎம்கேல புரோக்கர் வேலை பாக்குறியா, மாமா வேலை பாக்குறியா, அதை காசை வாங்கிட்டு நீ அந்த வேலையை பாரு.
இல்ல,
இன்னும் எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் எடுக்கல. ஏய், ஒரு அரசாங்கம்ன்றது தனிநபர் இல்ல. ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா ஏட்டு வரைக்கும் பார்க்க முடியாது. அவர் டிஜிபி, அந்த உளவுத்துறை முக்கியமான ஒரு நாலு பேர் தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அதிகாரி ஒவ்வொருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்காக சிஎம் எல்லாத்துக்கும் போகணும், சிஎம்க்கு நாலேஜ் போல, செந்தில் வேலை இருந்து எல்லாம் தடுக்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வேளிர் மக்கள் கட்சியின் தலைவர் திரு பால சுப்பிரமணியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப சவுக்கு சங்கர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது எஸ்பி வருண்குமார்
வருண்குமார் சாரை பிள்ளைமாருன்ற ஒரு பதிவை போட்டு அவருக்கு முன்னாடி இருக்க செந்தில் வேலன் பிள்ளைமாரு, உனக்கு அந்த இது கண்டென்ட் தான் இப்போ வந்திருக்கோம்.
போட்டுட்டு
அவர் என்ன சொல்லி வர்றாரு, பிள்ளைமார் மேலே ஏன் அவருக்கு அகேன்ஸ்ட், அவருக்கு வெள்ளாளர்னாலே பிடிக்காது. ஃபர்ஸ்ட் ஒரு சவுக்கு சங்கருக்கு வெள்ளாளர்னாலே பிடி
யாருக்கு? சவுக்கு சங்கருக்கு. இல்ல சார், அவர் வந்து குறிப்பிட்ட அந்த வெள்ளாளர் சமூகம் மட்டும் கிடையாது.
ம்
கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த தேவர் ஜெயந்தி விழாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருப்பாரு சவுக்கு சங்கர். அதாவது அன்னைக்கு அதிமுகவுக்கு வந்து கடும் எதிர்ப்பு இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி மீது.
கண்டிப்பா. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பசும்பொன் உள்ளே வர முடியல எடப்பாடி பழனிசாமினால.
ம்
அப்ப திரு சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஏடிஎம்கேக்கு ஆதரவா வேலை பார்த்து இது என்ன பண்றாரு, இந்த விஷயத்த தேவர் ஜெயந்தியே வந்து இழிவுபடுத்தும் வகையில ஒரு ஆடியோவோ ஏதோ வீடியோ வெளியாச்சு. அதாவது இங்க இருக்கிறவங்களாம் இந்த பெண்களுக்கு பாதுகாப்புல, அதுக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்க. திரு முத்து என்கின்ற ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர் கோயம்புத்தூர்ல வழக்கே பதிவு பண்ணி அதுக்கு சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்ட பின்னாடி, அதாவது இந்த பெண் போலீசாரை இழிவுபடுத்தினான்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட பின்னாடி கூடுதலா இந்த வழக்குக்காகவும் கைதாகி அப்புறம் திரும்ப ஜாமீன் போட்டிருந்தார்.
ம் ஆமாம்.
அதனால வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும், அந்த ஓபிசி சமுதாயம் இருக்கு இல்லையா, இந்த ஓ அதான் சவுக்கு சங்கருக்கு வந்து ஓபிசி சமுதாயம் இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த ஓபிசி சமுதாயத்தையுமே கிண்டலாகவும் கேலியாகவும் இழிவுபடுத்தக்கூடியவர்.
ஆ இப்போ கரெக்டாக பாயிண்ட்டுக்கு இப்போ தான் வர்றீங்க, இப்போ தான் அந்த பாயிண்ட்
இது ஒரு ஐந்து வருடங்களுக்கு நான்கு வருடங்களுக்கு முன்பெல்லாம் வன்னியர் சமுதாயத்தை அந்த அக்னி குண்டம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கிண்டலா பேசுறது. அந்த ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆன டயத்துல ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் ரொம்ப இழிவா பேசிட்டு இன்னைக்கு போய் அன்பு ராமதாஸ் வீட்டுல போய் ஐயா ஐயான்னு போய் பேட்டி எடுக்கிறாரு. வெக்கமா இல்லையா சவுக்கு சங்கருக்குன்னு கேட்கலாம் நீங்க.
நான் கேட்கறது தான் இருக்கேன்.
என்ன
கேட்கறது தான் வந்திருக்கு. அதாவது
ஏன்னா இப்ப வந்து ஓகே உங்க விஷயத்துக்கு வர, நீங்க வெள்ளாளர் சமுதாயத்தோட ஒரு முக்கியமான தலைவர்.
ஆ ம்
இப்ப இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சீண்டினார், முக்குலத்தோர் சமுதாயத்தை சீண்டினார், எல்லா பக்கமும் சேத்திலையும் சோத்துலையும் அடி வாங்கிட்டு இப்ப வெள்ளாளர் சமுதாயத்தை சீண்டி பார்க்கிறார். என்ன சொல்ல வர்றீங்க?
எல்லார் சமுதாயத்தையும் சீண்டிருக்கலாம்.
ம்.
பயங்கரமான ஒரு அடுத்த என் பெட்ரூம்ல என்ன நடக்குன்னு பார்க்குற கேவலமான ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர்.
ம்.
அடுத்த என் வீட்டுல பெட்ரூம்ல நடக்கு, தான் பெட்ரூம்ல என்ன நடக்குன்னு தெரியல. தான் பொண்டாட்டி கூட ஒழுக்கமா வாழ துப்பு இல்லை.
ம்.
துப்பு இல்லாத நாய் நீ வந்து அடுத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு ஒரு தகுதி வேணும்.
ம்.
நான் இப்போ ஒருத்தரை விமர்சனம் பண்றேன், நான் சுத்தமா இருந்தா தான் ஒருத்தரை விமர்சனம் பண்ணணும்.
ம்.
நானே சுத்தமா இல்லாம நீ எப்படி ஒருத்தரை விமர்சனம் பண்ணுவ?
இல்ல, சவுக்கு சங்கர் அரசியல் புரோக்கர் தானே சார் அப்படின்னு அரசியல் களத்துல விமர்சனம் பண்றாங்க.
அரசியல் புரோக்கரா கூட நல்லவங்க, புரோக்கர்ன்ற வார்த்தையை கூட பேசுவாங்க.
ம்.
மாமாக்காரன் டைரக்டாவே சொல்லிடலாம்.
ம்.
அவன் மாமா ஒஸ்ட்டு சார். ஒரு சமுதாயத்தை வந்து யாருமே யார் சமுதாயத்தையும் யாரும் எப்பயுமே தலைக்குறவா நம்ம பேசுறோம், நம்ம யாருமே அறிவிக்கப்படலை.
ம். ஓகே. இல்ல, இந்த இடத்துல திரு எஸ் பி வருண்குமார் அவர்கள் சமுதாயத்தை குறிப்பிட வேண்டிய காரணம் என்ன?
காரணம் அவர் கையை உடைச்சார்ல, அவன் அவனை இன்னும் டைட் பண்ணுவாப்புல.
யாருக்கு ஐயா? சவுக்கு சங்கர். ஆ.
இன்னைக்கு சொல்றேன், அவர் வந்து அவர் வேலை உண்டு, அவர் அரசு அதிகாரி, அவர் அவர் பணியை செஞ்சுட்டு இருக்கார்.
ம். ம்.
யாரு தொந்தரவு பண்ணாலும் அவங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு முழு இது நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம்.
நான் நேற்று கமிஷன் ஆஃபீஸில் ஒரு இது சவுக்கு சங்கர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன்.
ஓகே.
அவங்க என்ன சொல்றாங்க, இன்னும் இது இது பண்ண முடியாது, இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு இது வரட்டும், நம்ம க கண்டிப்பான முறையில் எஃப்ஐஆர் போடுவோம்னு தான் சொல்றாரு.
ம்.
கமிஷனர்கிட்ட பேசிட்டு தான் நேற்று வந்தேன். சார் என்ன சார் இப்படி பேசுகிறாங்க, சமுதாயத்தை பார்த்தாலும் எல்லாருமே இழிவா நினைக்கிறாங்க, ஏன் இப்படி பேசுறாரு?
ம்.
ஒரு பிள்ளைமார்னு சொல்லக்கூடாது, நாங்கள் ஒரு வெள்ளாளர், வெள்ளாளர் தான் பட்டம் இருக்கு எங்களுக்கு.
ஆமா.
நீ பிள்ளைமார், அவர் பிள்ளைமார், பிள்ளைமார் ஜாதியை சொல்லி பேச வேண்டியா இருக்கு.
ம்.
நீ ஒருத்தரை பத்தி பேச போறியா? அவர் துறையில என்ன ஃபால்ட் பண்ணியிருக்காரு, வருண் சார் இதை பண்ணியிருக்காரு, இப்படி பண்ணியிருக்காரு, இப்படி பண்ணல, இதை சொல்ல வேண்டியதானே உன்னோட கடமை.
ம். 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 ம்.
ஒருத்தர் இதையுமே நீ கடமையை பூரா தவற விட்டுவிட்டு கடமையா சரியா செய்யறாப்புல. அவரோட ஹிஸ்டரியை எடுத்துப்பார், எப்படி கடமையை செய்யறாரு. அவர் தனிப்பட்ட வாழ்க்கைன்றது எல்லாத்துக்குமே வேற இருக்கும்.
ம்.
அவரோட தொழிலில் எப்படி கரெக்டா இருக்கிறார் அதை பார்த்து மோதி ஜெயி. அதை விட்டுவிட்டு அவர் அங்க போனாரு, சென்னைக்கு போனாரு, இவரை போனாரு, அதை ஏன் உனக்கு என்ன தேவை?
ம். ம்.
உன் வேலை என்ன? ஏடிஎம்கேல புரோக்கர் வேலை பார்க்குறியா, மாமா வேலை பார்க்குறியா, அதை காசை வாங்கிட்டு நீ அந்த வேலையை பாரு.
இல்ல, இப்ப ஏடிஎம்கேல இருந்துமே அவரை விரட்டி விட்டாங்களாம். அதாவது இந்த சமீபத்துல அதிமுகலே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ராஜ் சத்யன் குறித்து பேசுறது.
ராஜ் சத்யன்
இப்ப சவுக்கு சங்கர் வந்து சமீபத்துல காவல் பெண் காவலர்களை கிண்டல் செய்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் இல்லையா? அதுக்கு பின்னாலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாலேயும் சரி, இப்ப சமீபத்துல அவருடைய அலுவலகம் வந்து மலம் மலம் வீசப்பட்டு இந்த காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் கேமரா வாங்கி கொடுத்தது, ஆபீஸ் வாடகை கொடுத்தது, இப்படி பல உதவிகளை செய்து அதான் உதவி செய்தவர் தான் ராஜ் சத்யன் சொல்றாங்க.
உண்ட வீட்டுக்கு ரெண்டுங்க செய்யறதான்.
அப்படிப்பட்ட ராஜ் சத்யனுக்கு எதிராகவே சவுக்கு சங்கர் வந்து அதாவது விமர்சனம் பண்றாருன்னா சவுக்கு சங்கர் எந்த மாதிரியான மனநிலை பாதிக்கப்பட்டவர் சார், மனநிலை கொண்டவர் சார்?
அதாவது அவரோட ஒரு மனநிலை என்னன்னா, தான் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அதுல வந்து அவர் சரியா இருப்பார்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் காசு.
ம். ம்.
காசு கொடுத்தா எவனையும் பத்தி எவனையும் பேசுறது.
ம்.
இப்ப ஐயா ராமதாஸ் ஐயா வீட்டில் போய் எடுக்கிறான்னா அன்புமணி அவரை டேமினேட் பண்ணி டேமேஜ் பண்ற மாதிரி தான் வீடியோ போடுறேன்.
ம். ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருப்பாரு.
ஆ
ராமதாஸே இழிவுபடுத்தி விமர்சனம் பண்ணிட்டு வெக்கமே இல்லாம போய் ஐயா ராமதாஸ் ஐயா ஐயான்னு சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறாரு.
கொள்கையே இல்லாதவன் சார் அவன்.
ஆஹ் ஆஹ் ம்
ஒரு கொள்கையே இல்லை, ஒரு எச்சக்கலை நாய். ஒரு ரெண்டு பேர்த்த வச்சுட்டு அப்படியே பேட்டி எடுக்கிறான். ரெண்டு பேரும் பெரிய லெஜண்ட் மாதிரி. இன்னும் எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் எடுக்கல.
ம் ம்
ஏய், ஒரு அரசாங்கம்ன்றது தனிநபர் இல்ல. ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா ஏட்டு வரைக்கும் பார்க்க முடியாது.
ம் ம்
அவர் டிஜிபி, அந்த உளவுத்துறை முக்கியமான ஒரு நாலு பேர் தான் பார்க்க முடியும்.
ம்
அதுக்கப்புறம் ஒவ்வொரு அதிகாரி ஒவ்வொருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்காக சிஎம் எல்லாத்துக்கும் போகணும், சிஎம்க்கு நாலேஜ் போல, செந்தில் வேலை இருந்தா எல்லாம் தடுக்கிறாரு.
ம் ம்
இது எதுக்கு உனக்கு என்ன தேவை? உனக்கு என்ன இருக்கு? பெட்டிஷனை கொடு.
ம்
அரசாங்கம் எப்படி செயல்படுது? மக்களுக்கான அரசாங்கமா இருக்கு இன்னைக்கு. மக்கள் ஒரு சின்ன பெட்டிஷன் கொடுங்க, அதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கும். கலெக்டர்கிட்ட போங்க, நேரடியாக ஈஸியாக கலெக்டரை பார்க்கலாம். இதெல்லாம் மக்கள் எளிமையாக தமிழக முதல்வர் கொண்டு வந்திருக்காப்புல. வீட்டு தோறும் எல்லாத்துக்கும் திட்டங்கள் இப்படி கொண்டு வரவர்கிட்ட போய் நீ ஜாதி பிள்ளைமார், அவன் வேலை பார்த்து தன்னோட உழைப்புல முன்னாடி வந்திருக்காரு, அவரை போய் பிள்ளைமாரு இதுன்ற.
ம் ம்
அப்புறம் நான் உன் ஜாதியை பத்தி பேசினா அது வந்து நீ ஒரு சாக்கடை, நீ சாக்கடைக்காக மற்ற ஜாதியை நம்ம
இல்ல உங்க உங்க அவர் ஜாதியை நீங்க பேசினா உங்க மேல பிசிஆர் கேஸ் வரும்.
அதுதான் அதுதான் நம்ம ஜாதி பேரை கூட சொல்ல விரும்பல.
ஆஹ் ஆஹ் இல்ல இன்னொன்னு இல்ல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரே சவுக்கு சங்கரை விரட்டி விட்டுட்டாராம்.
அதுபோக அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களாம் நண்பர்கள் நிறைய இருக்காங்க எனக்கு. ம்
அதாவது ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு சவுக்கு சங்கர் குறித்து.
ம்
இந்த ஓபிசி சமுதாயம் இருக்கு இல்லையா, வெள்ளாளர் சமுதாயம், வன்னியர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், இந்த ஓபிசி சமுதாயத்தை பூரா வம்புழுத்து வச்சிருக்காரு சவுக்கு சங்கர்.
ம் ம்
இவர் உங்களுக்கு ஆதரவா பிரச்சாரமோ சமூக வலைதளங்களை வேலை பார்த்தா இவர் பேசக்கூடிய, அதாவது இவருக்கு எதிர்ப்பானவர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக போயிடுவாங்க, இருக்கிறதும் கெடுத்து விட்டுருவாரு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் போ அதான் ரிப்போர்ட் போனாலதான் இப்ப விஜய்க்கு அங்க போயிருக்காரு.
இப்போ விஜய் விஜய்க்கு இப்போ போயிட்டார் தலைவன்.
விஜய் ஆஹ்
விஜய்க்கு போய் மருந்து, விஜய் மருந்து குடிச்சு அடுத்து விரட்டி விட்டார். விஜய் அடுத்து எங்க போறான்னு கேமரா பாப்பல.
ஆஹ் இல்ல போன வாரம் போன வாரத்துக்கு முத நாள் வரையும் விஜயுமே விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தாரு அவர்.
அடுத்து விஜயை பத்தி
யாரு சவுக்கு சங்கர்.
கேட்டா நாயஸ்தே மாதிரி பேசணும். ஜட்ஜு நீதியரசர் கூட இப்படி பேச மாட்டாங்க.
ம் ம் ம்
அதை காட்டிலும் பயங்கர நீதியரசர் மாதிரி தான் ஒரு பெர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி ஆள் மாதிரி பேசுறாப்புல.
ம்
தான் சொந்த பொண்டாட்டியை பார்க்க முடியல, தான் சொந்த வாழ்க்கையில எதுவுமே சரியில்லை.
இல்ல ஜீவனாம்சம் கொடுக்க முடியலன்னு அவர் ஒய்ஃப் கூட இவர் மேல புகார் கொடுத்தாங்க.
ம் கேவலமான ஆள் சார் அவன்.
அதாவது கட்டின மனைவிக்கு. ஆமா. ம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அவருடைய மச்சான் வந்து திருவள்ளூர் தொகுதியில ஏதோ போட்டிடுறாரு நினைக்கிறேன் காங்கிரஸ் சார்பா.
ஒரு கேவலமான ஒரு தனி மனு. ம் பயங்கர சார்.
அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்ட ஏடிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஒரு சப்போர்ட்டா பேசல. அங்க வந்து தேமுதிக ஒரு டம்மியான வேட்பாளரை போட வச்சு அதை ஏடிஎம்கேக்கு வேலை பார்க்குறேன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டு ஏடிஎம்கேல அவர் மச்சானை ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்த்துருக்காரு.
ம்
இது தேர்தல் முடிஞ்ச பின்னாடிதான் ஏடிஎம்கேக்கு இது தெளிவு பெற தெளிவு பெற இது மாதிரியா சவுக்கு சங்கர் வந்து எங்க பணம் வாங்கிட்டு அங்கேயும் ஒழுங்கா வேலை ஆக்க மாட்டாப்புல.
தெரியும் வந்திருக்கும். ஆனா இதை கொட்டத்தை பூரா முற்றுப்புள்ளி வைக்க எங்க அண்ணன் வருண் வைப்பாப்புல.
ஆஹ்
நீங்க அதை மட்டும் இன்னைக்கு சொல்றேன், இந்த வீடியோவை நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
ஆஹ் ஆஹ் ம்
அண்ணன் வருண் முற்றுப்புள்ளி வைப்பாப்புல. அவர் ஒரு வெள்ளாளன்.
ம் ம்
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல அவர் யாருன்னு போய் கேளுங்க, சொல்லுவாங்க.
ம்
அவருக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன்.
ம்
அவர் சொல்றது பூராமே எங்க வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த சபரீசன் அண்ணன் தொடுவாப்புல, எங்களை தொடுவாப்புல, இந்த இந்த சமூகத்தை மட்டும் தான் தொடுறாப்புல.
ம் ம்
இப்ப நீ அண்ணன் நீங்க சொல்ற மாதிரி என்ன, இப்ப முக்குளத்துறையும் தொடுறாப்புல, வன்னியரை தொடுறாப்புல, ஓபிசி இந்த பூராமே தொடுறாப்புல.
ம்.
என்ன காரணம்னா இவங்க பூரா டேமினேட்டா நம்ம ஒரு பவரா லீடரா இருக்கும்போது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம். ஓபிசி சமுதாயத்தை வந்து இது அவங்க ப- அதிகாரத்துல இருக்கிறது இவருக்கு பிடிக்கல.
ம் பிடிக்காது.
ம்.
அதிகாரம்னா நம்ம வந்து யாரையும் கீழே கீழே இருங்க அப்படின்னு சொல்லல.
ம்.
நம்மளோட அரசியல் நம்ம பார்க்குறோம், நம்ம வளர்ச்சி பிடிக்காம அவனுக்கு அந்த பொறாமையில வந்து இந்த மாதிரி தவறான நோக்கங்கள் தான் நிறைய கொண்டு போறேன்.
ஆமா. ம்.
ஏன் உனக்கு என்ன செய்யற, ஒரு மனித ஒரு தப்பு செஞ்சிருக்காரா நீ கேளு, அவர் ஏதோ ஒரு ப்ரமோஷன்ல வராரு, அது நீ உனக்கு சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ம். ம்.
ஒரு காவல்துறையில வந்து யாரும் இப்போ இன்னைக்கு சொல்றேன், என் சமுதாயத்தை இருந்தா நான் போய் இவரை போய் பார்த்தேன்னா எப்ப சட்டம் தன் கடமையை செய்யும் தான் சொல்லுவாப்புல.
ஆமா.
நான் இவன் பாலா கத்திரிக்கேன், இவன் மேல எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு அவர் நினைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஃபர்ஸ்ட் அவர் தான் சொல்லுவாப்புல, அப்பா நீ நம்மளாண்டா அப்ப எஃப்ஐஆர் போடும்பான்னு சொல்லுவாரு ஒழிச்சு அவர் வந்து அப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாது.
ம். ம்.
காவல்துறை எல்லாருமே வந்து அவங்க சமூகத்தை பார்க்க மாட்டாங்க. பொறுப்பான ஒரு யார் என்ன பார்க்குறாங்க, இவர் என்ன வேலை பார்க்குறாப்புல அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
ம்.
ஆனா இதுக்கு சொல்றேன் சார், வருண் சார் இது கரெக்டான ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாப்புல பாருங்க.
ஓகே. நிறைய விஷயங்களை ரொம்ப நேரம் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.